இந்த சொர்க்கத்தை நம்ம அடைவதாக இருந்தால் இவ்வளவு இன்பம் கொண்ட சொர்க்கம் அல்ல. சொர்க்கம் அதுல வகை வகையான உணவுகள் இருக்கிறது, அதுல பானங்கள் இருக்கிறது, அதுல ஆறுகள் இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது, அதுல வந்து ஏராளமான பாக்கியங்கள், தூய்மையான துணைகள் இருக்கிறார்கள், அரண்மனைகள் இருக்கிறது என்றெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான இன்பங்களை சொல்லி காட்டுறான். இந்த இன்பங்களை, சொர்க்கத்து இன்பங்களை நம்ம அடைவதாக இருந்தால் அதுக்கு இந்த உலகத்துல நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன? ஏகத்துவவாதியாக ஒரு முஸ்லீம் வாழணும். இந்த சொர்க்கம் யாருக்கு தான் கிடைக்கும்? லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிவிட்டு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லிவிட்டு தர்கா போய் வணங்குறாங்கன்னு வைங்க, அங்க போய் வணக்கத்தை செய்யறாங்கன்னு வைங்க, இவங்களுக்கு அந்த சொர்க்கம் கிடைக்குமா? சொர்க்கத்தை அல்லாஹ் யாருக்கு தயார்படுத்தி வச்சிருக்கிறான்? யார் அல்லாஹ்வை மட்டும் வணங்குறாங்களோ அவர்களுக்கு தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. அல்லாஹ் ரொம்ப ரொம்ப கம்மியா எதிர்பார்க்கிறது இதுதான். மனுஷங்கிட்ட தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி என்று ஏராளமான வணக்கங்களை அல்லாஹ் சொன்னாலும் சொர்க்கத்துக்கு போறதுக்கு அல்லாஹ் வச்சிருக்கிற ஒரு சின்ன தகுதி, குறைந்தபட்ச தகுதி என்ன? அல்லாஹ்வுக்கு நீங்க இணை வச்சிடக்கூடாது. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்களோ ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் இப்படிங்கிற அல்லாஹ். இப்ப அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் அவனை தவிர யாரை வணங்காமல் ஒருத்தர் இருந்தால்தான் மறுமையில இந்த சொர்க்கம் என்ற பாக்கியத்தை என்ன செய்ய முடியும்? அடைய முடியும். இந்த சொர்க்கத்தை அடைவதற்காக ஏராளமான நல்ல காரியங்களை, நல்ல பணிகளை என்ன செய்து இஸ்லாம் கற்றுத் தருகிறது. அந்த நல்ல காரியங்களை, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ் போன்ற அந்த அமல்களை நம்ம செய்து மறுமை நாளில சொர்க்கம் என்ற அந்த இன்பத்தை அடைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் அந்த சொர்க்க சோலைகளில் நுழைச் செய்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.